வாசிக்கலாம். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டிலிருந்து வாசிக்கலாம்.
அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி,
அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி,
அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல
அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான்
நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாது போனால்
நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாது போனால் தேவர்கள் அதற்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும்
தேவர்கள் சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னான்.
எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னாள்.
அவனுக்கு புத்தி தெரிந்தபோது
அவனுக்கு அது தெரிந்தபோது எழுந்து தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய்
எழுந்து தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான்.
தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான். அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறைச் செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு என்றான். இன்றைக்கு இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். எலியாக்கு விரோதமாக யேசபேல் என்ற ஒரு பொல்லாத ஒரு சத்ருவனுடைய ஒரு பெண் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அங்க அங்க எலியா பயந்து போன ஒரு சூழ்நிலை, பலனற்று போற ஒரு சூழ்நிலை, சோர்ந்து போகிற ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில சில மனிதர்களுடைய வார்த்தைகள் நம்மளை பலனற்று போக பண்ணியிருக்கலாம். சில வார்த்தைகள் நம்மளை ரொம்ப பாதிச்சிருக்கலாம். சில வார்த்தைகள், சிலர் பேசுகிற பேச்சுனால தொடர்ந்து மூவ் பண்ண முடியல, அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியல. இப்படி சொல்றாங்களே, இப்படி பேசுறாங்களே, இப்படி நடந்துருமோ, இவர்கள் பேசுற மாதிரி நடந்துருமோ என்ற பயத்திலே அப்படியே உட்கார்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனா அங்க பார்க்கிறோம், அங்க அந்த எலியாவுக்கு தூதன் வந்து எழுப்பி போஜனம் பண்ண. ஏழாம் வசனத்தை வாசிக்கலாமா? கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தால் நாற்பது நாள் இரவும் பகலும் ஓரேப் எனும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு போஜனமாய் இருக்கிறது. மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒருவேளை மனிதர்களுடைய வார்த்தையினால சோர்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவு கூறுங்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் ஒருவேளை நினைவேறாம போயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே முன்னேறி செல்ல எனக்கு பலன் இல்லை, எலியாவை போல நாங்க சோர்ந்து அப்படியே உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா நீர் எங்களை பலப்படுத்துகிறவர். உம்முடைய வசனம் எங்களை தேற்றும். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு பேசுகிறீரே, உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை தேற்றுகிறீரே. மனிதர்களுடைய வார்த்தை எங்கள் இருதயங்களை பிளந்திருக்கிறதப்பா. நிந்தைகளாய் நாங்கள் சோர்ந்து போய் படுத்திருக்கிறோம். சூறை செடியில எலியா படுத்திருக்கிறது போல, படுத்திருந்தது போல நாங்களும் எங்கள் வீட்டில் எங்கள் கட்டிலின் மேலேயே இருக்கிறோம். கண்ணீர் மாத்திரமே எங்களிடத்துல இருக்கிறது அப்பா. இன்றைக்கு உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம், உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை பலப்படுத்துகிறவர். இன்றைக்கு எலியாவை பலப்படுத்தினது போல எங்கள் காரியங்களை ஆண்டவரை நாங்கள் துவங்க, காரியங்களை செய்ய எங்களுக்கு பலப்படுத்துங்க. வாய்களை திறந்து ஜெபிப்பீங்களா? ஆண்டவர் இடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எங்களுக்கு பலன் இல்லப்பா. மனுஷருடைய வார்த்தை எங்களை சோர்ந்து போக பண்ணிருச்சு. மனுஷருடைய வார்த்தைகள் ரொம்ப கொடியது, ஆனா ஆண்டவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது வல்லமை உள்ளது. சகல பிரஸ்தாபங்களை பார்க்கிலும் அவருடைய வார்த்தையை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுங்க. அவர் உங்களை கைவிட மாட்டார், அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு சொல்லுங்க, எலியாவை போல சோர்ந்து போயிருக்கிறீங்களா? பெலன் தாருமே, பெலன் தாருமே என்ற பாடல் நம்ம சேர்ந்து கண்களை மூடி, ஆண்டவர் எனக்கு பலன் இல்ல, முன்னேறி செல்ல பலன் இல்ல, நடக்க பலன் இல்ல, எழும்ப பலன் இல்ல, ஒரு முடிவை எடுக்க பலன் இல்ல, ஆனா நீர் எனக்கு பலன் தாருமே சொல்வீங்களா?
பெலன் தாருமே, பெலன் தாருமே,
ஆண்டவர் சமூகத்துல கேளுங்க,
உம் பெலத்தால் என்னை நடத்திடுமே.
பலன் தாரும் இயேசுவே.
பெலன் தாருமே, பெலன் தாருமே, உம் பெலத்தால் என்னை நடத்திடுமே.
எலியாவை போல்
எலியாவை போல் வனாந்திரத்தில் களைத்து போய் நிற்கின்றேனே, மன்னாவை தந்து மறுபடி நடக்க செய்யும்.
அவர் வார்த்தையே நம்மளை உயிர்ப்பிக்கும்.
எலியாவை போல் வனாந்திரத்தில் களைத்து போய் நிற்கின்றேனே. மன்னாவை தந்து மறுபடி நடக்க செய்யும். பலன் தாருமே, பலன் தாருமே, பலன் தாருமே, பலன் தாருமே, உம் பலத்தால் என்னை நடத்திடுமே.
கரங்களை உயர்த்தி கேட்போமா? அவர் பலத்தை தருகிறவர், எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து, அவர் பலப்படுத்துகிற கிறிஸ்து. சொல்லுவோம், பலன் தாங்க, காரியங்களை நடப்பிக்க பலன் தாங்க, முன்னேறி செல்ல பலன் தாங்கப்பா.
பலன் தாருமே, பலன் தாருமே, உம் பலத்தால் என்னை நடத்திடுமே.
எங்கள் பலனாகிய கர்த்தாவே, எங்களை பலப்படுத்துகிறவரே, எங்கள் பலனாகிய இயேசுவே, காரியங்களை நடப்பிக்க முன்னேறி செல்ல எங்களுக்கு பலன் தாங்கப்பா. உம்மையே நம்பி இருக்கிறோம். எங்கள் மாம்ச காரியங்களையோ எங்க புய பலத்தையோ நாங்க நம்பல, உம்மை நம்பி இருக்கிறோம். எங்கள் காரியங்கள்ல ஆண்டவரிடத்துல சொல்லுவீங்களா, ஆண்டவர் எங்கள் காரியங்களை உங்க கையில ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், பலன் தாங்க, தொடர்ந்து முன்னேறி செல்ல, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க எனக்கு பலன் தாங்கப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.